திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அதக்கம் அமலுள் உய்க்கும். அடங்காமை ஆளிருள் உய்த்து விடும். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு சாகாவால் ஆயினும் நாகாக்க காவாக்கால் தொல்காப்பர். சொல்லிழுக்கு 10. தீயினால் சுட்ட புண் உள்ளானும் ஆறாது நாவினால் சுட்ட வடு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. வேண்டுதல் வேண்டாமை இல்லாநதி சென்றார்க்கு யாண்டும் இடும்பை இல. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றாள் தொழார் நண்ணில். இடும்பைக்கு இடும்பை படுவர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. நன்றி.